தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்களே இருக்கும் சூழ்நிலையில் தமிழக தேர்தல் களம் இப்போதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சிகள் இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை திரைக்கு பின்னும் முன்னும் தொடங்கியுள்ளன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளன. இந்த கூட்டணி கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் நீடித்து வருகிறது. அதேபோல் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்திருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக தலைமையில்தான் கூட்டணி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவை பொறுத்தவரை கூட்டணி என்பது தேர்தலுக்கு மட்டும்தான், ஆட்சியில் பங்கு கிடையாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டது. இதற்கிடையில் மத்திய மந்திரி அமித்ஷா தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியமைக்கும், அதில் பாஜக அங்கம் வகிக்கும் என்று கூறியுள்ளார். இது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனை அதிமுக மறுத்தது. தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று கூறினார். இந்த நிலையில் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் 2026இல் தமிழகத்தில் நடைபெற உள்ள தேர்தல் தொடர்பாக பேசிய அவர், நாங்கள் பல கட்சிகளை ஒரே கூட்டணியில் கொண்டு வர முயற்சிக்கிறோம் என்று கூறினார். தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணியின் வாய்ப்புகள் குறித்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற கேள்விக்கும் நாங்கள் அமோக வெற்றி பெறுவோம் என்று அமித்ஷா கூறினார். தொடர்ந்து தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியில் பாஜக பங்கேற்குமா என்ற கேள்விக்கு ஆம் என பதிலளித்தார். மேலும் தமிழ்நாட்டில் அதிமுக அமைக்கும் அரசின் அமைச்சரவையில் பாஜக நிச்சயம் இடம்பெறும் என்று அமித்ஷா கூறினார். அமித்ஷா கருத்து குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறுகையில், கூட்டணி குறித்து நான் தான் தெளிவாகவே சொல்லிவிட்டேன். சட்டசபை தேர்தலில் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்று கூறினார். கூட்டணி ஆட்சி என்பதில் பாஜக உறுதியாக இருக்கும் நிலையில் தனித்து அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி உறுதிப்படுத்தி வருகிறார். இதனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இரு கட்சி தலைவர்களின் கருத்துக்களால் குழப்பம் தொடர்ந்து நீடித்து வருகிறது. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என அமித்ஷா திட்டவட்டமாக கூறிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ள பதில் அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் டெல்லியில் இருந்து கொண்ட அமித்ஷா தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி என்று தொடர்ந்து கூறி வருவதும், மத்திய அமைச்சர் எல் முருகன் அமித்ஷா சொல்வதுதான் வேத வாக்கு என்று கூறுவதும் அதிமுகவினருக்கு அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் உண்டாக்கி வருகிறது. இந்நிலையில் மதுரை மாவட்டத்தில் விசிக பொறுப்பாளர் இல்ல நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீதி வேண்டி போராட்டம் நடத்துவது அவசியமான ஒன்று.
ஆனால் அதை அரசியல் உள்நோக்கம் வைத்துக் கொண்டு செய்யக்கூடாது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய பயன் தராது என்றும் தமிழக வெற்றிக் கழக போராட்டத்தை மறைமுகமாக பேசியிருந்தார். தொடர்ந்து பேசிய அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இல்லாமல் திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்கள் மற்றும் கருத்துக்களை முன்வைத்து அதன் அடிப்படையில் மட்டும்தான் போராட்டத்தை கையில் எடுக்கின்றனர். குற்றங்கள் சுமத்தப்படும் பொழுது பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று களத்தில் போராடுபவர்களை யாராக இருந்தாலும் நாம் வரவேற்க வேண்டும், அதுதான் நன்னடக்கம் என்று கூறினார். அதிமுக பாஜக கூட்டணிகளுக்கிடையே அதிகார மோதல் ஏற்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் கருத்து தெரிவித்தனர். இது குறித்த கேள்விக்கு நான் தொடக்க காலத்தில் இருந்தே கூறி வருகிறேன். அதிமுக பாஜக கூட்டணி என்பது பொருந்தாத கூட்டணி. இரு கட்சிகளுக்கும் கொள்கை அளவில் மட்டுமல்ல செயலாற்றக்கூடிய வகையிலும் அவர்களால் இணைந்து செயலாற்ற முடியாத இடைவெளி ஒன்று இருக்கிறது. மேலும் அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுத்ததன் பெயரில் தான் இந்த கூட்டணி அமைந்தது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக நிர்பந்தத்தின் பெயரால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது. மேலும் கூட்டணியில் சில கட்சிகளை இணைப்பதற்காகவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று கூறி வருகிறார். தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக ஒரு வலுவான கட்சி. அது கடந்த ஆட்சியில் ஆளும் கட்சியாக இருந்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது அதிமுக கட்சியின் விருப்பத்திற்கு மாறாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னுடைய விருப்பத்தின் பெயரில் பேசி வருகிறார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அதிமுக மூத்த தலைவர்கள் ஒன்று கூடி அதிகாரப்பூர்வமாக அறிவித்த கூட்டணி கிடையாது என்று கூறினார். மேலும் அதிமுக கட்சி தரப்பில் கூட்டணி ஆட்சி என்று அறிவித்தால் மட்டும்தான் அது அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் அமித்ஷாவோ தன்னுடைய விருப்பத்தின் பெயரில் பேசி வருகிறார். அது மட்டுமின்றி அதிமுகவை அமித்ஷா ஒரு கிள்ளுக்கீரையாக நினைத்து பேசி வருகிறார். மேலும் பாஜக கூட்டணி ஆட்சி கனவை திமுக கூட்டணி உடைக்கும் என்று கூறினார். திமுக கூட்டணி சுக்கு நூறாக உடைய வேண்டும் என்பது எல் முருகனின் ஆசையாக இருக்கலாம், ஆனால் அது நடக்காது என்று தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.